Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Moon Academy. ஓகேவா, இன்னைக்கு நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல ஒரு முக்கியமான ஒரு பகுதியை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சிந்து சமவெளி நாகரிகத்தோட காலங்களை வந்து மூன்று வகைகளா பிரிக்கிறாங்க. அதாவது தொடக்க நிலை, முதிர்வு நிலை, வீழ்ச்சி நிலை அல்லது முடிவு நிலை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க, சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து மூன்று வகைகளா பிரிக்கிறாங்க. அந்த தொடக்க நிலை அல்லது ஆரம்ப நிலை அதோட காலம் எப்போ அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பொது ஆண்டுக்கு முன் மூவாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு அப்படிங்கிறதான் அதை என்ன பண்றாங்க, டிஃபைன் பண்றாங்க. இது எந்த பகுதி வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தோட தொடக்க நிலை பகுதியை சேர்ந்தது, ஆரம்ப நிலையை சேர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆம்ரி கோட்டிஜி. இது வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தோட ஆரம்ப நிலையை சேர்ந்த பகுதிகள். இது எங்க இருக்குன்னா பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில் உள்ள பகுதி தான் வந்து ஆம்ரி கோட்டிஜி. ஓகேவா, இந்த டைம்ல இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தோட ஆரம்ப நிலை காலத்துல மக்கள் வந்து ஒரு கிராம வாழ்க்கையை தான் என்ன பண்ணியிருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க. நெக்ஸ்ட் சிந்து சமவெளி நாகரிகத்தோட முதிர்வு நிலை எந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்தோட முதிர்வு நிலை பாத்தீங்கன்னா பொது ஆண்டுக்கு முன் ரெண்டாயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம். சிந்து சமவெளி நாகரிகத்தோட முதிர்வு நிலை ரெண்டாயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம். இது எங்கன்னு பாத்தீங்கன்னா ஹரப்பா நாகரிகம் செழித்து ஓங்கிய காலம் தான் இது. இது எந்தெந்த பகுதிகளில் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, லோத்தல், காளிபங்கன், ரூபா, சாகுந்தரோ, பனவாலி, ராகிகர்கி இந்த பகுதியெல்லாம் சிந்து சமவெளி நாகரிகத்தோட முதிர்வு நிலையில இருந்த பகுதிகள் இது எல்லாமே. ஓகேவா, இந்த டைம்ல தான் ஹரப்பா நாகரிகம் செழித்திருந்த காலம், ஒரு நகர நாகரிகமாக இந்த பகுதி இருந்துள்ளது. ஓகேவா, நெக்ஸ்ட் பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகத்தோட பிந்தைய நிலை. ஓகேவா, பிந்தைய நிலை அல்லது வீழ்ச்சி நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அழிவு நிலை அப்படிம்பாங்க. நாகரிகத்தோட அழிவு நிலை அல்லது வீழ்ச்சி நிலையை தான் என்ன சொல்லுவாங்கன்னா பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரத்தி எழுநூறு சொல்றாங்க. ஓகேவா, இந்த டைம்ல சிந்து சமவெளி நாகரிகம் வந்து வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சுட்டு, ஓகேவா, படையெடுப்பு, வெள்ளப்பெருக்கு, நிலநடுக்கம், இயற்கை சுற்றுச்சூழல் மாற்றம், இந்த மாதிரி நிறைய காரணங்களால சிந்து சமவெளி நாகரிகம் என்ன ஆரம்பிச்சு அழிய ஆரம்பிச்சுட்டு. அழிவு காலத்தை சேர்ந்த நகரங்கள் எதுன்னு கேட்டா லோத்தல், காளிபங்கன். அழிவு காலத்தை சேர்ந்த நகரங்கள் எதுன்னு கேட்டா லோத்தல், காளிபங்கன். ஓகேவா, இவ்வளவு தான் சிந்து சமவெளி நாகரிக மூன்று காலங்கள். ஓகேவா, இதே மாதிரி இன்னொரு டாபிக் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.